தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்து வரும் நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது மறுபுறம் அரசு தரப்பில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது அதன் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு மிக முக்கிய எச்சரிக்கை விடுக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் முக்கியமான அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லார்டும் சொல்லுங்கள் சார் மிகப்பெரிய ஆபத்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது இனிமேல் தான் மழை அதிகரிக்க போகுது சார் இன்னும் நாளைக்கு இன்றைக்கி நைட்டு நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது செவ்வாய் கிழமைக்கு மழை இருக்குது சென்னையில் பெஞ்சது நானூறு அறநூறு நானூறுலேருந்து அறநூறு வரைக்கும் மில்லி மீட்டர் நமக்கு பெய்ய போயிடுறது ஆயிரம் மில்லி மீட்டர் தயவு செஞ்சு சொல்லிவிடுங்க டேமெல்லாம் எல்லாம் திறக்க சொல்லிவிடுங்க இப்போவே திறந்துவிட்டால் நாளைக்கு நாளைக்கு திறந்தாங்கன்னா அதிக தண்ணி வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் தயவுசெய்து சொல்லுங்கள் சார் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பஞ்சாயத்து தலைவர்கள் யாரெல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் சார் பெரிய ஆபத்து இது மக்களுக்கு கரண்ட் இருக்காது செல்ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க கேண்டில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க மெழுகுதிரிகள் பால் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க சார் தயவு செஞ்சு கொஞ்சம் பத்திரமா இருங்க காற்று கரையோரம் இருக்கவங்களாம் ரொம்ப பத்திரம் சார் தயவு செஞ்சு எல்லாரும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் நம்முடைய தென் மாவட்டங்கள் தான் தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது தயவுசெய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க